Ladies and gentlemen, தென்னாடு, அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு பலவற்றுக்கு பெருமைப்பட வேண்டும். அகிலம் தேக்கம் நிறைந்த காடுகள், ஏழைகள் வாழும் வீடுகள், தென்றல் தவழ்ந்து விளையாடும் தோட்டம், தென்மதுரை தமிழ்ச்சங்கத்தின் நிறைந்த ஊர்கள், ஏழைகள் வாழும் வீடுகள், சிற்பக்கலை கோவில்கள், கற்பனைக்கும் எட்டாத அற்புத சிலைகள், கற்கடிகளை சுமக்க இயலாததால் நாணமக நங்கை போல் செல்லை சாய்ந்து கிடக்கும் நெல்வயல்கள், தேன் சொரியும் தோட்டம், ஏரிக்கல் கூட்டம், கடற்தர முத்து, இவை அனைத்து நம் நாட்டின் சொத்து. இப்படி இருக்க இந்த உக்கர் நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு போர்ப்படை தளபதியாக நாகசிம்மன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு முன்பாக நண்பனை காணவில்லை என்ற அறிவே.
ஏய் போடா, ஏய் போடா, மூஞ்சி கையே கையே கையே. ஏய் மேட்டுக்குப்பா சுந்தரேசா, ஏய் கோய் திருநமுல்லி, ஏய் ஆடு திருநமுல்லி, அட செங்கல் திருநமுல்லி, ஏய் போடா, போடா தலையில.
என்னடா யாரு? நானு. சரி சரி. டேய்
போயிட்டாரு போ, எத்தனை போ, அவள்தானே. காருக்கு
பயிர் அடிக்காத
போடுறாரா?
ஏய் வாணே வாணே, ஊருக்கு இப்படி போண்ட வையே.
ஓ டேய் தேவடியா பையா, எனக்கு தெரியும்டா உன் வேலையை பாடுறா. டேய் பாடு பாரு, அந்த வாய் தாருக்காரா நீ. என்ன உக்காந்து எப்படி நான் பல்லு ஊத்தி வந்துக்கிறேன் அப்படியே நேரா
டேய்
என்னம்மா ஏன் சூத்து மல்ல நான் வாங்கறதுக்கு ஒண்ணா என்ன கூப்பிட்டு உட்கார வைக்கிற? போமா வேலையை பாருமா. அந்த தேவடியா பையன் தான் அடிக்கிறான்னு கேட்க மாட்டேன்.
டேய், எப்படியா பையன்?
பாப்பா உக்காருப்பா உக்காருப்பா.
டேய் டேய், உங்க அம்மா பாடு பாடாங்க.
டேய் அடா உங்க அம்மா டே விட்டாரா அப்படி போட்டா.
யாரு?
டே பாரு, அடா தேவடியா பையா, மொத்த என்ன என்னடா பண்ண உன்ன என்ன பண்ண?
டேய் டேய், இத பாரா.
டேய் கூப்பிட்டா வந்தமா போட்டுக்கணும் போட்டுக்கணும் சூத்து மல்லி அடிக்கிறானே. டேய் நான் வரலடா, வரேன்டா,
டேய் வரலையா?
வரலடா.
வரல. சாப்பாடு என்ன பண்ணுவா?
சாப்பாட்டுக்கா நான் மயிர புடுங்குவேன்.
ஆ அதான் பண்ண போறேன்.
கேக்குறான் மர கேள்விய, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவியா? டே கம்யூனிட்டியா, டே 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 வயிற்றுக்கு சோறு துண்டியா இல்ல பீ துண்டியாடா நீ?
ஆ என்னடா வார்த்தை? டேய்
பீ துண்டியாடா, பீ துண்டியா போட்டா தேவடியா பையன். அவன் மூஞ்ச பாரு, அவனுக்கு எப்படி இருக்குது, எப்படி இருக்கிறான் பாரு. நானே ஆபரேஷன் பண்ணி வந்து மூணு நாள் தான் ஆச்சு.
ஏய், எப்படின்னாச்சு மோடா நீ, எப்படின்னாச்சு மோடா? எனக்கு நான் வலிக்கா போகுது? சத்தியமா எனக்கு வலிக்காது.
ஏன்பா
நான் தான் உள்ள துணி கட்டிக்கிறேன், எனக்கு வலிக்குமா?
என்ன கட்டிக்கிற?
உள்ள துணி கட்டிக்கணும் வந்துக்கிறேன், எனக்கு வலிக்குமா?
அப்படியா?
ஆ, எனக்கு வலிக்கவே வலிக்காதா?
ஆ இப்போ இப்போ பாடுறா.
நீ எவ்வளவு அடியா நினைச்சுக்கிடா? ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ வாவுதுடா, ஐயோ வாவுதுடா, வாவுதுடா.
என்னப்பா சும்மாதானா?
ஆ
காலையில மூணு நோட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
சொன்னா
கேட்டியா?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சும்மாதானா?
அடி அடிச்சா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எனக்கு.
இப்போ எங்கே இப்போ
இவனுக்கு எவ்வளவு அடி அடிச்சா எவ்வளவு கொடுப்பாங்க? அதையும் பார்த்துக்கலாம்.
என்னடா என்னடா டேய் காசு டேய் வரா.
கரெக்டா இப்போ
டேய் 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 இருடா இருடா.
நேராக அப்படியே பல்லூர்லேருந்து இந்த
அப்பா டேய்
ஏந்திரா பணம்டா பணம்.
கணபதிபுரம் ரோடு.
பாவி.
ஆஹாண்ணா, பல்லூர் பிரிட்ஜில் வந்துட்டியா?
டேய் ஏய் டேய் வச்சுடாடா பையன்.
எழுந்துடா எழுந்துடா.
டேய் வாடா வலி டேய்
பப்புனு வேஷக்கார அடிச்சா இப்ப நூத்தி ஆயிரத்தி ஐநூறு.
பிரிட்ஜில் ஆஹா ரைட் இல்லை, பிரிட்ஜில் வந்து அரக்கோணம் போகிற ரோடு லெஃப்ட் எடுத்து டக்குன்னு ரைட் எடுக்கணும்.
பப்புனு வேஷக்காரனா எங்க அம்மா நான் குறை மாசம் பெத்து போட்டா இல்ல வசாது.
ஆ ரைட் எடுத்துட்டியா?
டேய்
அப்படியே நேராக ஒரே அங்கே ஒரு மூணு கிலோமீட்டர் கீழே மெத்து.
எழுந்துடா எழுந்துடா எழுந்துடா.
டேய் வேணாம்டா. டேய் ஐயோ அடிக்காரா.
கம்பெனி முதலாளி, கம்பெனி மேட்டு குப்பை சுந்தரேசன் தான் ஆடி
ரைட்டில் ஒரு ரோடு பிரிஞ்சு போவோம். ஆ அது ரைட்டு புள்ளலூர் போவோம்.
டேய் இருடா இருடா இருடா.
நேராக வந்துடும் இது.
டேய்
வில்ல வாச பப்புனு வாசாரனா அவ்வளவு கேவலமா நினைச்சிட்டீங்களா என்ன?
டேய்
ஏய்
புல்லூர் ரோட்டில் போகக்கூடாதுண்ணா.
உள்ள அடி தெரியலடா.
அதான் பல்லூர்லேருந்து அந்த ரூட்டில் வந்துட்டு
அடிக்குதுன்னா நான் எல்லாம் வெளியூர் நாட்டுல போய் ட்ரைனிங் எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
அடிக்கிறதுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கிற
ஆ ஆமா,
நீ ரைட்டு போனால்
எங்கடா அப்பா கிளாஸ் எத்தனைய துபாய்.
துபாய் போய் வந்தடா. எஸ்.
இவன் துபாய்க்கு போய் அடிக்கிறதுக்கு ட்ரைனிங் எடுக்கல, கைது மேஸ்ட் வந்துக்கிட்டு ட்ரைனிங் எடுத்து வந்துடான்.
ஓ லெஃப்ட்டு நான் நீ வரது லெஃப்ட்டில் தான் வரணும்.
யாரு?
நோ இப்போ பல்லூர்லேருந்து நேராக
மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு.
டேய் இது பாருடா, வேலை வேணான்னு போனல,
வந்தால் நீ லெஃப்ட்டு தான் வரணும், ரைட்டு போகக்கூடாது. ரைட்டு போனால் புள்ளலூர் போயிடும்.
ஏம்மா ஐயோ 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 மூஞ்சி
என்னடா
லெஃப்ட் ரோடு தான் வரணும்.
பாருங்களா.
என்னாச்சியா?
அங்கேருந்து வந்தால் ஒரு மூணு கிலோமீட்டர் கீழே நேராக ஒரே ரோடு தான், லைட் எரியும் பாரு.
ஐயோ ஏம்மா இந்த கணபதிபுரம் ஊருக்கு யாரோ யாவல் விட்டுக்கிறாங்க.
ஆமாம், பல்லூர்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தால் லெஃப்ட் எடுக்கணும் நீ.
ஏமா வந்துக்கிறாமா? அவன் மூஞ்சி பாருங்க, சனக்கு ஒரு சுத்து மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஏம்மா தளிச்சு முள்ள வச்சிருந்தா தூக்கி முடுங்க, வச்சிருந்தா சத்தியமா தூக்கி விடுமா, வாயில போடு முடா. ஐயோ ஐயோ தீ ஏம்மா நீ வீட்டுக்கு போடு, ஏம்மா நீ வீட்டுக்கு போடு. ஐயோ ஏம்மா வந்துக்கிறான் இந்த ஊருக்கு யாரு என்ன பயம் வச்சுக்கிறாங்க என்ன?
டேய் வா மேல வா. போ வந்தா பேக் தூக்கின்னு போனல, போறது முன்னாடி யார் பேக் தூக்கிமான்னு தெரியுமா தெரியக்கூடாதா?
ஆமா தெரியும்.
யார் பேக் அது?
ஏன் பேக்
நல்லா பாரு.
ஏம்மா ஏம்மா வந்தான் பாரு, அது என்ன அடிச்சான் கோவத்துல ஓடின பாரு. என் பக்கத்துலயே தான் உக்காருவான். என் பேக் விட்ட இந்த தேவடியா பையன் பேக் தூக்கி வந்துக்கிறேன். ஒரு கம்பெனி முதலாளி பதினஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுத்து கம்பெனி வச்சுக்கிறான். பைய வச்சுக்க லட்சத்தை பாருங்களா, இந்த பைய வச்சுக்க லட்சத்தை பாருங்களா. பூனை பிடிக்கிறவங்க கூட நல்லா பை நல்லா வச்சிருப்பான். சத்தியமா சொல்றேன், இந்த பூனை பிடிக்கிறவங்க பை நல்லா வச்சிருப்பான். ஏ உன் தர்மாந்த எடுத்தோ, உன் கல்லடுப்பு எடுத்தோ, ஏன்டா எங்க மாந்த ஆட்டுக்கார பாந்த பாந்தி எடுக்கிற?
டேய் இது வைடா கண்ணா.
ஆட்டுக்கார பேக் எப்படி தெரியுமா வச்சிருப்பான், எவ்வளவு சுத்தமா வச்சிருப்பான் தெரியுமாடா.
எப்படியா? ஆ
இந்த பேக் எடுத்துட்டு கூத்தாட வந்தது யாராடி?
டேய் இருடா
ஏன் இந்த பூனை பிடிக்கணும் விட்டு இந்த ஒயின் ஷாப்ப ஒயின் ஷாப்ப போய் இந்த பெரிய கோணி வெள்ளை கோணி போட்டுக்கிட்டு போய் மாட்டிக்கின்னு இந்த காலி பாட்டில இந்த பிளாஸ்டிக் எல்லாம் போய் போட்டு வருவான் பாரு.
ஆ ஆ அதே தான்.
அதை கூட நல்லா வச்சிருப்பான்பா, வச்சுக்கிறான் பாருமா பையன். ஆ எப்படி சத்தியமா நீ இருக்காரா செத்து போடுறா.
டேய் இருடா. டேய் கண்ணா, நீ எவ்வளவு பணம் வாங்கியிருக்கிற?
ஆ மூணே கால் லட்சம் குத்துக்கிற.
நீ ஒருத்தனே மூணே கால் லட்சம், ஒரு ஆளுக்கே மூன்று ரூபா வட்டி கணக்கு போட்டாலும் மாசம் பத்தாயிரம் வட்டி கட்டுறேன்.
ஆ ஆ ஆ
இன்னும் இருக்கிறவங்க பாக்கிலாம் வட்டி கட்டினா இதை விட மோசமா தானே நான் பேக் வச்சுட்டு வளர்த்தனா?
என்ன மானே, புரட்டாசி மாசம் கட்டின ஒரு புள்ள பையன் பப்புனுக்கு எழுபதாயிரம் கட்ட முடியாது.
ஓ ஆமா
மூணு மாசம் பத்தி நீ தான் போய் கட்டிட்டு அவனை அடமான வச்சு மாதிரி மூட்டிட்டு வந்தாங்க.
ஆமா.
என்னடா பண்ண தந்தால?
இவர் பார்த்தாரு, இவர் நேர்ல பார்த்தாரு.
என்ன பண்ண ஐயா?
ஆ ஆ ஆமா,
எத்தனை லட்சம் வச்சுக்கிற வட்டி கொடுக்குற? ஏன் நாங்க எத்தனை பேர் கம்பெனில உங்கள்கிட்ட ஆடுறோம்?
பதினாறு பேர்.
பதினாறு பேர் தாலி அத்து காலி வீட்டுக்கு எத்து முடுற, எங்க வயிற்றுல அச்சு எத்து முடுற. இது மட்டுமா? காஞ்சிபுரம் தாலுகா ஆஃபீஸ் காம்பவுண்டு பக்கத்துல டீ கடை வச்சுக்கிறான். இது எத்து மாதிரி டீ கடையில வச்சு இப்படி ஆத்துறாமா. பால் என்ன பாலுன்னு கேட்டா ஒரு லிட்டர் பாலுக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி சுடு தண்ணி காய்ச்சி ஊத்துங்கிறான்.
என்ன மானே, அந்த டீ கடைக்கு பெயிண்ட் யார் அடிச்சுதா?
ஓ ஐயோ, அந்த கடை விளம்பரம் கொடுக்குறாங்க பாரு, எல்லா டிவிலையும் வந்து அந்த விளம்பரம். இப்போ கூட மக ராமாதேவி டீ கண்ணு யூடியூப்ல டச் பண்ணி பாருங்களா. ஏமா அந்த கது போட்டுக்கிறாரு பாரு, ஒரு ஊத்தா கதுமா அப்பேற்பட்ட கது போட்டு வச்சுக்கிறான் அந்த ஆளு. ஒரு திருட கூட வந்து பார்த்து போடுவான், அந்த திருட முடியாதுன்னு.
டேய் வர்றா, பேக் தூக்கி உள்ள வை, பேக் தூக்கி உள்ள வைடா.
ஏய், போட்டுக்கிற ட்ரெஸ்ல பாதி கீச்சு மேல கட்டி வச்சுக்கிறான் சார்.
பேக
கை வைக்காம அழுக்கா தூக்கிமா வை.
இந்த பேக்கிற லட்சத்துல நான் கை வைக்க கூடாதாம்மா? என்ன வச்சிருப்பான் அந்த பேக்ல? அப்படி என்னடா வச்சிருப்ப இந்த பேக்ல கை வைக்காத?
டேய் அடாங்க எட்டுமா உள்ள வைடா.
ஓ இவன் முன்னாடியே வந்துட்டான், எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டான்.
கை வச்சு நான் கையை வெட்டி போடுவேன்.
இந்த ஒயின் ஷாப்ப ஒயின் ஷாப்ப போய் காலி பாட்டில் பொறுக்கிருப்பான். ஒரு வேலை என்ன வச்சுக்கிறான்னு பாத்துடல பையில.
எல்லாம் கலந்து தான் வரும்.
கொஞ்ச நேரம் இருந்தா காமெடி இருக்குடா,
ம்
அப்புறம் கதை பண்ணு.
டேய் இதை வர்றா, டேய் டேய் கை வைக்காதா. டேய் இதை வர்றா, டேய் வேணாடா எடுக்காதடா.
என்னத்தான் வச்சுக்கிறான் பாத்துடலாமே.
டேய் டேய் ஐயோ ஐயோ அசிங்க பத்திட்டாடா.
ஏமா இதை வச்சுக்கிட்டாமா இவன் பையன் எடுக்காத கை வைக்காத கை வைக்காதன்றான் போலக்குது. இதை வச்சுக்கிறான் பத்தியா? ஓஹோ பாப்பா
ஏய்
ஓ மாறிட்டம்பா, பாம்பாட்டி போய் வந்துக்கிறான் உங்களுக்கு ஆளு.
ஏய் வாமா அஜியே பேட்டா.
பாம்பர்த்திமா. ஓ லைனுக்கு வரான்பா.
டேய் டேய் எடுத்து உள்ள வைடா, பார்த்தவனே மனசு மாறுது.
எப்பா இவன் ராய்க்கெல்லாம் கூத்தார வருமானம் பத்தல பழுக்குது. போயிட்டு வந்து என்ன பண்றான் பழுக்குது, போட ஒண்ணு கட்டிக்கினா உடம்புல இதை போட்டுக்கினா இதுக்கு மேல ஜாக்கெட்டு போட்டுக்கினா வாழைக்காய் டோல் கட்டுக்குது பாரு. அந்த டோல் கட்டான் போய் நின்று என்ன பண்றான் தெரியுமா இவன்? கூவர கோழி கூவர அம்மானே அம்மானே.
கூவர கோழி கூவர கோழி கூவர மக ராசதி ராசா வரடி முன்ன அம்மானே அடங்கு அம்மா.
யாரு உம்மாலங்க? டேய் பேட்டுக்குள்ளே போ.
அம்மா ஐயா, இதை காமிச்சு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இது வந்து பெரிய விளம்பரத்துக்கு தேவைப்படுது. ஆமாங்க, சத்தியமா சொல்ற, பெரிய விளம்பரத்துக்கு தேவைப்படுது. இது வந்து இந்த விளம்பரத்தினால ஒவ்வொரு முதலாளியும் கோடி கணக்கில் லாபத்தை அனுபவிக்கிறாங்க. என்ன விளம்பரம்னு தெரியுங்களா? ஒவ்வொரு பெரிய ஜவுளி கடைக்கு போய் பாருங்க. காஞ்சிபுரம் போனீங்கன்னா பெரிய பச்சையப்பா சில்க் ஹவுஸ் இருக்குது. அந்த பச்சையப்பா சில்க் ஹவுஸுக்கு ஜவுளி கடைக்கு முன்னாடி ஒரு பொம்பளை பொம்மை நிக்க வச்சிருவாங்க. அந்த பொம்பளை பொம்மைக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இத திருக்கி அதை மாட்டிட்டு
போடுவாங்க. ஆ ஆ. ஐயோ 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 ஐயோ.
இதை தூக்கி மாட்டுறாங்க அந்த பொம்பளை பொம்மைக்கு. அந்த பொம்பளை பொம்மை என்ன பண்ணும் தெரியுமா? தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த பொம்பளை பொண்ணை எதுக்கு இது மாதிரி பண்ணுனா, வாங்க வந்து ஜவுளி எடுத்துக்கணும் போங்க, வாங்க வந்து ஜவுளி எடுத்துக்கணும் போங்க அப்படின்னு ஒரு விளம்பரத்துக்கு தான் தேவைப்படுது. இது அப்பேற்பட்ட விளம்பரம்.
டேய் எடுத்து உள்ள வச்ச உன் பங்காளி எங்க அவனை கூப்பிடா.
ஓ என்ன அடிச்சுட்ட, என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நான் எதில் என்னுடைய குட்டி.
ஆ ஆமாண்டா.